Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Meen kulambu கேரளா ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே அருமையாக ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி நம்ம ஊரோட கேரளா மீன் குழம்பு தான் நீங்கள் வைக்கணும்னு தோணும். எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல்லோட கம்மியாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. லைட்டாக சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இது பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மீன் குழம்புக்கு. இந்த வெங்காயம் ஒரு பாதி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இது கூட இஞ்சும் பூண்டும் தட்டியும் கட் பண்ணியும் சேர்க்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே போடுங்க, அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா லைட்டாக இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் கம்மியாக இருக்கும். அல்லது உங்கள்கிட்ட காரம் அதிகமான மிளகாய் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. இப்போது அந்த தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆகும். அரை கிலோ மீன் வச்சுட்டு நான் இந்த மீன் குழம்பு செய்ய போகிறேன். இப்போது ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். மொத்தமாகவே ஒரு நான் தண்ணி சேர்த்தது ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்கும். நூற்றம்பது எம்எல் இரநூறு எம்எல் இருக்கும் புளி தண்ணி. ஒரு சின்ன லெமன் சைஸ்னால் ஒரு இருபது கிராம் அளவுக்கு புளி இருக்கும். இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுட்டு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா சுண்டிரும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காக இருக்கும் இந்த கிரேவி. இப்போது அரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ஊளி மீன் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த மீன் வேணாலும் நீங்கள் வச்சு செய்யலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. கரண்டி வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான மீனுன்னா அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். நம்மளுக்கு இந்த கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி சைடெலாம் பார்த்திங்கன்னா, திருப்பூர் சைடெலாம் நமக்கு பழைய மீன் தான் கிடைக்கும். அதனால் பத்து நிமிஷம் வேக வைக்கணும். மீன் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு கப் நல்லா திக்கான தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு தேங்காய் நல்லா பெரிய தேங்காவாக எடுத்துகிட்டு உடச்சி அதை நான் வந்து திக்கான பால் எடுத்துருக்கிறேன். அரை கிலோவுக்கு இது போதுமான அளவு இருக்கும். இந்த தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன்னா அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி சைடில் கொஞ்சம் ஸ்டாக் உள்ள மீன்னா பத்து நிமிஷம் கொதி விட்டுக்கோங்க.
குழம்பு தயாராகிடுச்சுங்க. இந்த Kerala style fish curry உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
சூப்பரான கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு.
கண்டிப்பாக இந்த மீன் குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thank you, bye.